Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளை காண செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. யாத்திராகமம் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் ராம் முழுதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினார். ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பார்வோன் சேனை இஸ்ரவேலை பின்தொடர்ந்து வருகிறான். அப்பொழுது மோசே தேவனுடைய கோலை சமுத்திரத்துக்கு நேராய் நீட்டுகிறான். முட்செடியிலே தேவன் மோசேக்கு தரிசனமாக்கி அங்கிருந்து புறப்படும் போது தேவனுடைய கோலையும் எடுத்துக்கொண்டு என்று யாத்திராகமம் நான்கு இருபதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ மோசேயின் கையில் இருக்கிறது தேவனுடைய கோல். தேவன் நமக்கு தம்முடைய கோலை கொடுத்திருக்கிறார். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்கும்போது நம்மை தேற்றுகிற, வழி நடத்துகிற கோல், அதுதான் தேவனுடைய கோலாகிய கர்த்தருடைய வார்த்தை. இந்த தேவனுடைய கோலை சமுத்திரத்துக்கு நேராய் நீட்டுகிறான், தைரியமாய் நீட்டுகிறான். ரொம்ப நேரம் நீட்டி வைக்கல. அவன் நீட்டினதுமே பலத்த கீழ்காற்று அடிக்கப்படுகிறது. பலத்த கீழ்காற்று வந்து சமுத்திரத்தை ஒதுங்க வைக்கிறது. மோசேக்கு இது எப்படி எளிதாய் செய்ய முடிந்தது என்றால், இந்த மோசே யாத்திராகமம் பதினேழாவது அதிகாரத்துல என்ன செய்தான், என்ன செய்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாகவே ஒரு மனிதனுடைய செயலை வேதத்திலே பார்க்கும்போது ஒரு மனிதனுடைய செயலை ஒரு இடத்துல, அதாவது வழக்கமாய் செய்கிற செயலானாலும் ஒரு இடத்துல அதை குறித்து டீட்டெயிலாக கொடுக்கப்பட்டிருக்கிறதை பார்க்க முடியும். இந்த மோசே செய்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு காரியம் வாய்க்கப்பட தேவ சமூகத்திலே இந்த கோலை பிடித்து கொண்டு தன் கரத்தை உயர்த்தி நிற்பான். இதுதான் மோசேயினுடைய அந்தரங்க ஜெப வாழ்க்கை. நமக்கு தெரியும், அமலேக்கியரோடு யுத்தம் நடக்கும்போது இந்த காரியத்தை மோசே செய்கிறான். நிறைய நேரம், அதிக நேரம். அதுல மோசேயின் கை தளர்ந்தது. அதாவது எதுவரைக்கும் என்றால் அவனால எவ்வளவு முடியுமோ, அதாவது இதற்கு மேல் முடியாது என்று சொல்லும் வரைக்கும் மோசே கைகளை தேவனுக்கு முன்பாக இந்த தேவனுடைய கோலை பிடித்து கொண்டு உயர்த்தி நிற்பான். தேவனுக்கு முன்பாக அதிக நேரம் தேவனுடைய கோலை பிடித்து கொண்டு நிற்கிறவனுக்கு சமுத்திரத்துக்கு முன்பாக அதிக நேரம் நிற்க வேண்டி வராது. இன்னைக்கு ஏன் பிரச்சனையை பார்த்து எவ்வளவோ விசுவாசத்தை பேசியும் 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 பிரச்சனை மாற மாட்டேங்குதுன்னா, நாம் தேவனுடைய கோலை பிடித்து கொண்டு தேவனோடு பேசுகிறது குறைவாய் இருக்கிறதுனால.
தேவனோடு அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்க பிரச்சனையோடு அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண தேவன் அனுமதிக்க மாட்டார். நீங்க தேவனுடைய கோலை நீட்டும் போதே பலத்த கீழ் காற்று வந்து உங்களுக்காக வேலை செய்யும். சீஷர்கள் ஒரு தகப்பன் தன் மகனை அழைத்து கொண்டு வந்தபோது அவனுக்குள் இருக்கிற பிசாசை துரத்த நைட்டு ஃபுல்லா ட்ரை பண்ணாங்க, முடியல. ஆனா இயேசு இரவு ஃபுல்லா ஆண்டவர் சமூகத்துல இருந்து பிதாவோடு பேசிக்கொண்டு பிதாவோடு பேசிக்கொண்டு பிதாவின் இடத்துல ஜெபம் பண்ணி விட்டு கீழே வருகிறார். எளிதாய் பிரச்சனை ஹேண்டில் பண்றார். பல கடினமான பிரச்சனை எளிதா ஹேண்டில் பண்ணணுமா? ஆமென். தேவனோடு அதிக நேரம், தேவனோடு அதிக நேரம். இந்த அனுபவத்திலே வளர ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல தகப்பனே, இந்த நாள்ல எங்களுக்கு நீர் வெளிப்படுத்த நம்முடைய சத்தியத்துக்காய் ஸ்தோத்திரம். பல நேரத்துல நாங்க உங்க கூட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்றதை விட்டுட்டு இந்த பிரச்சனையோடு போராடி கொண்டிருக்கிறோம்ப்பா. எங்களை மன்னிங்க. இந்த நல்ல அனுபவத்தில் எங்களை நீர் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.